லைஃப்ல நீங்க அடுத்து எதுவுமே பண்ண மாட்டீங்களா? ஒரு சில பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, என்ன வீடியோஸ் பண்ணிட்டே இருக்கீங்க உங்க ஃப்ரெண்டுங்க. என்னுடைய பஸ் என்னுடைய ஃபர்ஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டு என் ஒய்ஃப்.
யாருமே கஷ்டப்படலையே, நீ அவங்க மட்டும் தான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லுங்க. அந்த அக்கா சுமதி அக்காவோட ஃபங்க்ஷனுக்கு வந்து பத்திரிக்கை வச்சாங்கல்ல, அந்த ஃபங்க்ஷன் வந்து என்ன ஃபங்க்ஷன் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள் கார்த்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள் KarthiSaro.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான். நிறைய பேர் வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டிருந்தோம். அதுக்காக வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதிலுக்கான வீடியோ தான். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன்
கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஒரு நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஒரு சில கொஸ்டின்ஸ் மட்டும் நாங்கள் பர்டிகுலர் ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் மட்டும் ரிப்பீட்டடாக அதிகமாக கேட்டிருக்காங்க. அதை மட்டும் நாங்கள் சொல்லிடுறோம் என்ன கொஸ்டின். ஃபர்ஸ்ட் வந்து நல்ல கமெண்ட், பேட் கமெண்ட் தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பேட் கமெண்ட் வழக்கம் போல சொல்லிடலாம். பேட் கமெண்ட் <laughs> சரி, ஓகே.
பேட் கமெண்ட் வேணாம், ஃபர்ஸ்ட் நல்ல கமெண்ட் சொல்லிடலாம்.
ஃபர்ஸ்ட் எடுத்து நல்ல கமெண்ட் என்ன, அதுக்கான ரிப்ளை கொடுத்தலாம்.
நல்ல கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க, அவங்க எல்லாத்துக்குமே நன்றி. என்ன அப்படின்னா வந்து நிறைய பேர் என்னென்ன கேட்டிருக்கீங்கன்னா வந்துட்டு ஆஹ் அக்கா உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. என் கூட பிறந்தவங்க ரெண்டு பேர், நாங்க மூணு பேர் அக்கா தங்கச்சி. ஓகேங்களா? அவங்களுக்கான பதில். ஆஹ் அவங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சான்னு கூட நிறைய டைம் கேட்டீங்க. அவங்களுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு குழந்தை இருக்காங்க. எனக்கு மட்டும் தான் ரெண்டு பேர், ரெண்டு பசங்க இருக்காங்க. ஆஹ் அடுத்தது வந்து
என்னன்னா வீடியோ போடுறது இல்லை. ஸோ ஆக்சுவலாக இவங்க சிஸ்டர்ஸோட வந்து வீடியோஸ் நாங்கள் போடாதில்ல, அதனால அவங்கள வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அவங்களுக்கு.
அவங்களுக்கு பிடிக்காத அவங்க வீடியோக்குள்ள வர்றது இல்லை. நாங்களும் வந்து இது பண்ணிக்கிறது இல்லை, டிஸ்டர்ப் பண்ணல. அவங்க அங்க போனாலும் அவங்க வந்து அவங்க ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அந்த வீடியோ எடுக்க மாட்டோம் நாங்க.
ஆமாம்,
அவங்க
அதனாலதான் தெரிஞ்சுக்கிறது இல்லை உங்களுக்கு வந்து. அதனாலதான் நீங்க நிறைய பேர் கேட்குறீங்க எத்தனை சிஸ்டர்ஸ் அப்படின்னு. ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி அவங்க வீடியோக்குள்ள வர்றதுனால வராதனாலையும் நாங்கள் வீடியோ அவங்க வீட்டுக்கு போனாலும் ஏதாவது இதெல்லாம் பண்ணாதனால வீடியோஸ் போடாதனால உங்களுக்கு அது தெரியறதில்ல. ஒரு சில பேர்த்துக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதனாலதான் வந்து நாங்கள் சொல்லிடுறோம் ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் நாங்கள் வீடியோக்குள்ள வந்து அவங்கள இன்க்ளூட் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி பசங்களையும் வீடியோக்குள்ள வந்து வீடியோ பண்ண சொல்லுங்க அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கும் சில வீடியோஸ் அந்த மாதிரிலாம் பிடிக்கிறது இல்லை. அதனால வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்கள என்னைக்குமே நாங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு. அதனால வந்து கூப்பிட்டா ஓகே, வீடியோக்கு வந்தா அவங்களா விருப்பப்பட்டு வந்தா வீடியோ பண்ணிட்டோம்.
சின்ன தம்பி வேணா வருவான். சில நேரம் வந்து ரொம்ப கெஞ்சணும், வாடா தம்பி வாடா தம்பின்னு கெஞ்சணும், அப்பதான் வருவான்.
ஆமா
பெரிய தம்பிக்கு வரணும்னு ஆசை இருந்தாலும் வந்துட்டு என்னன்னா அவன்கிட்ட வந்து கொஞ்சம் அந்த கூச்சங்கள் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு.
ஆமா
வீடியோ எப்படி பண்ணணும்னு யோசிப்பான். அதனால வந்துட்டு சரி அவனுக்கா தோன்றப்போ வந்து வீடியோஸ்க்குள்ள வந்தாங்கன்னா நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க அதை வந்து விட்டுட்டோம். அதனாலதான் தம்பிங்க ரெண்டு பேரும் வீடியோஸ்க்குள்ள அதிகமா நாங்க காட்டுறதில்ல. ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்கீங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து ஆஹ் அண்ணா என்ன வேலை பாக்குறாருன்னு சொல்லி கேக்குறீங்க. உங்க அத்தை என்ன வேலை பாக்குறாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு சொல்லி எல்லாருமே கேட்டீங்க. எல்லாருமே நல்லா இருக்கோம். அண்ணா வந்து டிரைவரு, அத்தை வந்து அங்கன்வாடியில வந்து உதவியாளரா இருக்காங்க. ஓகேங்களா? நீங்க கேட்டதுக்கான பதில் இது நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
இதுதான் சொல்லிட்டேன்.
அப்புறம் வேற என்ன முக்கியமானது கேக்குறீங்கன்னா, அதான் எங்களோட படிப்பு என்னன்னு சொல்லி கூட கேட்டிருந்தீங்க.
கொஸ்டின்ஸ்
நான் தான் ஸ்கூல் முடிச்சிருக்கேன். நான் வந்து டென்த்து, இவர் வந்து டிப்ளமா வந்து முடிச்சிருக்காரு.
டிப்ளமோ படிச்சிருக்கேன்.
இவர் வந்து முடிச்சிருக்காரு.
நானும் ஒரு பெரிய படிப்பெல்லாம் படிக்கல. ஆக்சுவலாக நானும் வந்து ஸ்கூல் ஸ்டடீஸில் ஓரளவுக்கு ஆவரேஜான ஸ்டூடெண்ட் தான். ரொம்ப எல்லாம் எனக்கு படிக்க தெரியாது, ரொம்ப படிக்கவும் விருப்பம் இல்லை. பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற இது மட்டும்தான் இருக்குது, தவிர ஹை மார்க் எடுக்கணும்னு எனக்கு இது இல்லை. ஸோ அதனால வந்து ஓரளவுக்கு பாஸ் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் ஒரு சில நேரத்தில் நமக்கு கண்டம் விழுந்த மாதிரி ஒரு சின்ன கண்டம் ஆயிடுச்சு. அது என்ன கண்டங்கிறது நான் சொல்லிடுறேன். மோஸ்ட்லி நான் யார்கிட்டையும் இதை சொன்னதே கிடையாது. வீட்லயே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் ரொம்ப வருஷங்கள் கழிச்சு மறைச்சு வச்ச விஷயம் அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. அது ஒரு ஹிஸ்ட்ரி. எப்படின்னா நம்ம டிப்ளமோ வந்து டென்த்து வச்சும் போய்க்கலாம், டுவெல்த்து முடிச்சும் போய்க்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நான் டுவெல்த்து வரைக்கும் படித்தேன். ஆனால் அப்படி பார்த்தா நான் வந்து டிப்ளமோ ரெண்டு வருஷம் முடிச்சா போதும். ஏன்னா நான் ஃபஸ்ட் குரூப் தான் எடுத்திருந்தேன், மேக்ஸ் கம்ப்யூட்டர். அதனால வந்து ரெண்டு வருஷம் முடிச்சா போதும். ஆனால் நான் வந்து டென்த்து முடிச்ச மாதிரி ஃபர்ஸ்ட் இயர்ல போய் ஜாயின் பண்ணேன். அது என்னன்னா அது ஒரு சரியான கூத்து, எல்லாத்தையும் ஏமாத்திட்டேன் வீட்லயே. அதை சரோக்கே ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எங்க அம்மா சொல்லுச்சு, ஏன்னா எங்களையவே ஏமாத்திட்டான் அப்படின்னு.
அப்பவே வந்து கோக் மார்க் பண்ணி அப்படியே வந்து முடிச்சிட்டாரு. அவ்வளவுதான் முடிஞ்சு, அவ்வளவுதான் அவரோட இது முடிஞ்சு.
ஆமா, ஏன்னா ஒரு
நாங்களாம் அவ்வளவுதான் வந்து ஆஹ் முடிஞ்சு. இதுதாங்க எங்களோட படிப்பு.
படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். அடுத்தது என்ன அப்படின்னா, லைஃப்ல நீங்க அடுத்து எதுவுமே பண்ண மாட்டீங்களா? ஒரு சில பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, என்ன வீடியோஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் வீடியோஸ் பண்றீங்க, வீடியோ போடுறீங்க, போட்டோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு சில பேர் வந்து கேட்கறீங்க, லைவ்ல வந்து கேட்கறீங்க. அவங்களுக்கு நான் அதெல்லாம் சொல்லிடுறேன். என்ன காரணம் அப்படின்னா, நாங்க வீடியோஸ் போடுறோம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நீங்க சொல்றது கரெக்டு தான். எங்களுக்கு வேலை இல்லாத நேரத்துல தான் நாங்க வீடியோ போடுறோம், போட்டோ போடுறோம், எல்லாமே பண்றோம். ஓகேங்களா? அப்படியே நாங்க ஏதாவது வேலைக்கு போனா கூட போற நேரத்துல வர்ற நேரத்துல அங்க இருக்கிற இடத்துல எங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எங்க கண்ணுக்கு எது ரொம்ப போடலான்னு ஒரு ஆசையா இருக்குதோ அதை மட்டும் தான் வீடியோஸோ போட்டோஸோ போடுறோமே தவிர, இதுக்காகவே நாங்க ஒதுக்கி எங்க வேலை வெட்டியெல்லாம் தள்ளி வச்சு போட்டு வீடியோஸ் போட்டோஸ்க்காகவே நாங்க போகல. பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், நீங்க வந்து கோவமா கேட்டீங்களா இல்லை திட்டுற மாதிரி கேட்டீங்களான்னு தெரியல. ஸோ ஆனால் நாங்கள்
இல்ல நீங்க எப்படி கேட்டாலும் அது உண்மைதாங்க. ஏன்னா இதுல ஒரு இன்கம் வருது அப்படிங்கறதுனாலதான் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க, இந்த இன்கம் எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் நாங்களும் ஒரு இன்கம் வருது, சோ வந்து வீடியோ போடுறோம். நான் வீட்டுலதான் இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துல வந்து ஒரு வண்டிக்கு போயிட்டு வந்திருக்கோம்னா ஏதோ ஒரு வீடியோ எடுக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு பெரிய கொலை குத்தமே கிடையாது.
ஆமா
வீடியோ அப்படி நம்ம டிவில வந்து எப்படி ஆக்டர்ஸ், இந்த ந- நடிகைகள் இவங்கெல்லாம் ந- நடிக்கிறது எப்படி நம்ம டிவில பாக்குறோம், அதே தான் நாங்க போன்ல வரோம், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. இது ஒரு என்டர்டைன்மெண்டா எடுத்துக்கிட்டா, ஒரு ஜாலியா எடுத்துக்கிட்டா இது ஒரு விஷயமே கிடையாது. இது வந்து எப்படி இப்படி பண்ணலாம், அதை அப்படி செய்யலாம், இதை எப்படி செய்யலாம்னு எடுத்துக்கிட்டா இது ஒரு குத்தமா தான் தெரியும். ஓகேங்களா? எவ்வளவோ பேசிட்டாங்க, இனிமே பேசினாலும் நாங்க வந்து கேர் பண்ணிக்க கூடாதுன்னு இருக்கோம். ஏன்னா வந்து எங்க லைஃப் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நாங்க மூவ் பண்ணணும்னு நினைச்சு மூவ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா பேசுறதெல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு அதுக்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா முடிஞ்சு வாழ்க்கை அதோட முடிஞ்சிடும், கீழே போயிடும். அப்படியே மேலே ஏ நம்ம வாழ்க்கை முன்னாடி போகுங்கிறதே இல்லை. அதனால வந்து அதை விட்டுறணும், இக்னோர் பண்ணிடணும்னு வச்சுக்கோங்களேன். நடக்கிறது நடக்கட்டும், நீ சொல்றதை சொல்லு, நான் பண்றதை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி போயிடணும். ஆஹ் அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு பேட் கமெண்ட் கொஸ்டின்ஸ்னே சொல்லாது, பேட் கமெண்ட்னு கிடையாது, இது ஒரு கேவலமானதான். ஆனால் அடிக்கடி கேட்குறீங்க, சொல்லிடுறேன். ஆஹ் நான் வீடியோஸ் தனியாக பண்ணாலோ இல்லை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாலும் என்னடா கிளவி காணாம் அப்படிம்பீங்க நான் தனியா பண்ணா. அப்புறம் வந்து இவங்களோட சேர்ந்து பண்ணா கிளவி சூப்பர், பேரன் சூப்பர் அப்படின்னு. ஆக்சுவலா இதுக்கு நாங்க பதில் சொல்லி பதில் சொல்லி ரொம்ப இதாயிட்டோங்க. தயவு செய்து அப்படி ஏன் சொல்றீங்க எனக்கு புரியல.
இதுக்கு என்ன பதில் நான் சொல்றேன் இருங்க, ஃபீல் பண்ணவே வேண்டாம். நீங்க வந்து எனக்கு கிளவின்னு சொன்னாலே சொல்லிட்டு போங்க. அதாவது நான் சொல்றது நம்ம இன்ஸ்டாகிராம் சைட்ல வந்து அந்த அளவுக்கு வர்றது இல்ல, இந்த யூடியூப் சைடு ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் சைட்ல அதிகமா வரும். இது நான் சொல்றேன் அதான் உங்களுக்கு. ஆஹ் நீங்க எனக்கு கிழவின்னு சொன்னாலும் கவலைப்படுறது. ஏன்னா நீங்களும் வந்து ஒரு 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 ஏஜ் ஆயிட்டா கிழவனா ஆக போறீங்க, கிழவி ஆக போறீங்க, ஓகேங்களா? நீங்க வந்து இன்னமும் வந்து சாகாத வரம் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டீங்க, அதை வந்து நான் இளமையா இருக்கிற மாதிரி வரமும் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டீங்க, ஓகேங்களா? எல்லாத்துக்கும் அந்த ஒரு ஏஜ்னு வந்து அந்த ஒரு இருக்கத்தான் செய்யும். என்ன கிழவின்னு சொல்றீங்களே, நான் வந்து எனக்கு பையன் இவ்வளவு பெருசா இருக்குன்னு நான் சொன்னனாலதான் கிழவின்னு சொல்றேன். இவ்வளவு அந்த ஒரு விஷயம் நான் சொல்லாம இருந்தா நீங்க அதை சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல.
எத்தனையோ விஷயத்தை நிறைய பேர் மறைச்சு எத்தனையோ விஷயங்கள் வீடியோல போடுறாங்க, உண்மையை மறைச்சு பண்றாங்க. அதெல்லாம் நாங்க அப்படி பண்ணலையே. எங்
உலகம் அறிஞ்ச விஷயம், உலகத்துக்கே தெரியும். நான் ஷோல போய் உண்மையை சொல்லிட்டு உலகத்துக்குமே தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டோம்.
ஆமா,
என் வயசு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. இவருக்கு எனக்கு மூணு வருஷம் தான் டிஃபரன்ஸ், அது உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சு. அது மூணே வருஷம் தான் எங்களுக்கு டிஃபரன்ஸ். எனக்கு ஒன்னும் அந்த அளவுக்குலாம் வயசாகல. ஓகே, நீங்க சொன்னா சொல்லிருப்பாங்க, அதை நினைச்சு நான் ஃபீல் பண்ண போறதே கிடையாது. இவரோட தம்பின்னு சொல்றீங்க, மகன்னு சொல்றீங்க, என்ன உன்னோட மொத பையனை காணோம் அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. ஓகே, ஆமா, இவருக்கு எனக்கு மூத்த பையனாவே தான் இருக்கிறாரு. எனக்கு தம்பியாவும் இருக்கட்டும், அண்ணனாவும் இருக்கட்டும், எனக்கு அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், இவரு எனக்கு எல்லாமாவும் தான் இருக்கட்டும். இப்ப என்ன உங்களுக்கு அதனால
ஆக்சுவலா பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க. என்னுடைய என்னுடைய ஃபர்ஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டு என் ஒய்ஃப் மட்டும்தான்.
ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா தான் நாங்க வந்து மீட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து அதே மாதிரிதான் ஒரு ஃப்ரெண்டா இருந்தா என்னென்ன ஷேர் பண்ணிப்போம், கஷ்டம் நஷ்டம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒய்ஃபா இருந்தாலும் என்ன ஷேர் பண்ணிப்போம், அதே தான் இது, ஓகேங்களா?
சரிங்களா? மோஸ்ட்லி பிடிக்காத செய்ய மாட்டோம். அவளுக்கு பிடிக்காத நான் செய்ய மாட்டேன், எனக்கு பிடிக்காத அவங்க செய்ய மாட்டாங்க. அப்படி இருந்துட்டாலே போதும், சண்டை சச்சரவு வராது. நீங்க வந்து எவ்வளவு கேவலமா திட்டினாலும் என்ன இப்படி எல்லாம் அவனை திட்டுறாங்க, அதனால நம்ம வீடியோ போட வேண்டாம் அப்படின்னு நானும் சொல்ல போறது இல்லை, அவங்களும் சொல்ல போறது இல்லை. எங்களோட விருப்பத்துக்கு எங்களோட ஜாலிக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ கொடுக்கணும், ஆஹ் ஜாலியா இருக்கணும்னு தான் நாங்க எல்லா விஷயத்தையும் பண்றோம். உங்களுக்கு அது ஒரு சில பேர்த்துக்கு கேவலமா இருந்தா தயவு செய்து கேவலமா இருந்தா விட்டுருங்க, எங்களை வந்து திட்டணும்னு அவசியமே கிடையாது.
வீடியோ பார்க்க வேண்டாம், எங்க வீடியோ நீங்க பார்க்கவே வேண்டாம்.
ஆமா,
நீங்க அதை வந்து என்ன சொல்றது, அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். அப்புறம் வந்து எங்களை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க போகலாம். ஏன்னா வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து நீங்க உங்க ஊர்ல அவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு வந்து எங்க வீடியோ பார்த்துட்டு அதுக்கு கீழே வந்துட்டு அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பண்றது தேவையே இல்லாத ஒரு விஷயம்.
ஏன்னா உங்களை நாங்க வந்து ஒரு அக்காவாவோ அண்ணனாவோ தம்பியாவோ சகோதரர்களாவோ தான் நாங்க பாக்குறோம். எங்களை நீங்க வீடியோஸ் எங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே சரி, சப்ஸ்கிரைபா இருந்தாலும் சரி, ஃபாலோவர்ஸா இருந்தாலும் சரி, எங்களுடைய சொந்தங்களா பாக்குறோம். எங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கை அவங்களா தான் பாக்குறோம். ஆனா அவங்களே இப்படி வந்து ஒரு சில பேர் பேசுறப்போ கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்ம இவ்வளோ ரிலே ஒரு ஜாலியா ஒரு ரிலேஷன்ஷிப்ல நினைச்சு பேசுறோம். ஆனா அவங்க அண்ணன் தம்பியா அக்கா தம்பியா அக்கா தங்கச்சியா பழகுறவங்களே இப்படி பேசுறாங்களே ஒரு சில பேர், நான் எல்லாத்தையும் சொல்ல.
இத இது கூட இது கூட பரவாயில்ல மாமா, இன்னமும் கேவல கேவலமா கொச்ச கொச்சையாலாம் கேக்குறாங்க. அது ஏன் கேக்குறாங்கன்னு எனக்கே தெரியல.
அப்புறம் வயசுக்கு பெரியவங்களாம் கூட ஒரு சில பேர் சொல்றாங்க ரொம்ப வயசு. ஆனா அவங்க எல்லாம் நம்ம அப்பா ஸ்தானத்துல, ஒரு அப்பா பெரியப்பா சித்தப்பா ஸ்தானத்துல, ஒரு அம்மா ஸ்தானத்துல நம்ம பாக்குறோம். அவங்க ஒரு சில பேர் ஏன்னா டிபில அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றேன். நான் வந்து இவங்க ஏஜ் என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க பேசுற மெசேஜ்ல அவங்களோட இது அனுப்புற கமெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா டிபியில் அப்படி இருக்கும், வயசான போட்டோஸும் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் அப்படி வந்து பண்றப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என்னடா நம்மளை விட பெரியவங்க, நமக்கு ஒரு நல்லது சொல்றவங்க அவங்களே வந்து இப்படி பேசுறாங்களே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மன அது மட்டும் வருத்தமா இருக்கும். ஆனா அதே அந்த வருத்தத்தை பார்த்துட்டு இருந்தா நம்ம வேலை நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தள்ளிடுவோம். அவங்களாம் அப்படி பேசக்கூடாது. ஏன்னா அவங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும், பெரியவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு முக்கியம். ஸோ ஏன்னா நாங்கள் கெட்ட விஷயம் எதுவுமே பண்ண கிடையாது, கெட்ட வீடியோ எதுவும் பண்ண கிடையாது, யார் யார் குடிய அது மாதிரி ஏதாவது ஒரு தப்பு பண்றது எதையுமே பண்ண கிடையாது. நாங்கள் எங்க ஜாலிக்கு மட்டும் தான் வீடியோஸ் போடுறோம்.
ஆமா,
அதுல இன்கம் வரும்னு எல்லாத்துக்கும் தெரியும், அதுக்காகவும் வீடியோஸ் போடுறோம். நீங்களும் போடுங்க, நீங்களும் சம்பாதிங்க, அதைத்தான் நாங்களும் சொல்றோம். யாரையுமே கெடுக்க கிடையாது.
திறமை இருந்தா எந்த தொழிலையும் போய் நம்ம வந்து சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? ஒரு கஷ்ட மூட்டை தூக்கியும் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு நம்மளுக்கு ஒரு திறமை இருந்தா நம்ம இப்படி சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? அதாவது நம்ம மனசுக்கு தப்புன்னு நினைச்சா அதை செய்ய வேண்டாம், கரெக்டா நினைச்சா நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் இன்னும் என்ன கமெண்ட் வந்துச்சு? உம் அப்புறம் என்ன என்னன்னா, பொண்டாட்டி ஆட விட்டு சம்பாதிக்கிறியாடான்னு சொல்லி கேக்குறேங்க. என்னப்பா கேள்வி கேள்வி கேக்குறீங்க?
டான்ஸ் வீடியோனா ஆடித்தான் ஆகணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
நடிக்கிற வீடியோ எல்லாம் நடிச்சுதான் ஆகணும், சிரிக்கணும்னா சிரிச்சுதான் ஆகணும், அழுகுனா அழுகுதான் அழுகுதான் ஆகணும், சண்டை கட்டினா சண்டை கட்டிதான் ஆகணும்.
ஆமா.
வீடியோன்னு வந்துட்டா எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதுக்காக வந்து பொண்டாட்டி ஆட விட்டு சம்பாதிக்கிறியான்னு சொல்லி கேட்டா எப்படிங்க? எங்க உங்க வீட்லயும் ஒரு பொண்ணுங்க எல்லாம் இருக்கும்ல, அவங்க இந்த மாதிரி பண்ணா அப்படியே கேட்பீங்க. ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்க, யோசிச்சு பார்த்துட்டு பேசுங்க. அதுக்கப்புறம் இன்னும் என்ன, இப்ப லாஸ்டா கூட வந்து வீடியோஸ் வந்து வந்துச்சு. ஆஹ் என்ன வீடியோனா, தே அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்துச்சு கீழே, அந்த பேஸ்புக்லயும் நினைக்கிறேன், அந்த மாதிரி வந்து வந்துருந்துச்சு.
சரி. ஏங்க எல்லாத்துக்கும் எ- எங்களுக்கும் அந்த எல்லா கெட்ட வார்த்தையும் தெரியுங்க.
ஏங்க
அஹ் கெட்ட வார்த்தை பேசாதவங்க யாருமே கிடையாது. எல்லாத்துக்குமே கெட்ட வார்த்தை பேச தெரியும். நீங்க ஒரு வார்த்தை சொன்னாலும் ஒரு எழுத்து சொன்னாலும் அது என்ன கெட்ட வார்த்தை, அது எதுல முடியும், என்ன இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாங்க ஏன் பேசுறது இல்லைன்னா அது தே- அது தேவையில்லாத விஷயம், தவறான விஷயம். பொதுவான இடத்துல யாராச்சும் இப்ப திட்டிட்டாங்க கூட அவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லி நாங்க திட்ட மாட்டோம். ஏன்னா வந்து திட்டினால என்ன போகுது, அதாவது நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ந- இன்னைக்கு இருக்கிறான் நாளைக்கு செத்து போறான், திடீர் திடீர்னு மண்டையை போட்டு போயிடுறான். அதை திட்டி நம்ம சேர்ந்து என்ன பண்ண போறோம்? சேர்ந்து இருந்தாலும் சண்டை வந்துட போகுது, பிரிஞ்சாலும் ஏதாவது நடந்துற போகுது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அதனால யாரையும் வந்து கஷ்டப்படுத்தாம இருக்கணுங்கிறதுக்காக நாங்க என்னைக்கு யார்கிட்டயும் சண்டை கட்ட மாட்டோம். ஜாலியா பேசுவோம், ஜாலியா இருப்போம். எங்களோட லைஃப் இப்படிதான் போகுது. ஆனா நீங்க வந்து அப்படி பேசுறதுனால என்ன கிடைக்கும் போகுதுன்னு தெரியல. நீங்களும் இன்னைக்கு இருக்க போறது நாளைக்கு இருக்க போறது இல்ல.
மூணு நேரம் நீங்களே தான் என்னன்னு சொல்றது, அதை கமெண்ட் பண்ணிட்டு போயிரு நீ டக்கு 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 டக்குன்னு.
ஆஹ்
அது வந்து படிக்கிறப்ப அவங்களோட மனநிலை எப்படி அப்படின்னு யோசிக்கிறது இல்ல. நீ வந்து ஒரு அம்மா வயித்துல இருந்து தானே பிறந்திருப்ப, நீ ஒண்ணு தானா வந்து பொறக்க கிடையாது, சரியா? நீ ஒரு அம்மா வயித்துல இருந்தா பிறந்திருப்ப. அப்ப வந்து நீ உங்க அம்மா அப்படி போய் கேப்பியா?
இல்ல அது தப்பு. கெட்ட வார்த்தை தயவு செய்து பேசுங்க. ஆனா வந்து தப்பா இருக்கிறவங்களா பேசுங்க.
இந்த தே மூ இந்த தே மூ இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வருது. அது ஏனே தெரியல, எங்களுக்கு தான் இப்படி கமெண்ட்ஸ் வருதான்னு தெரியல. அப்படி பேசுறீங்க ஏனே தெரியல.
உங்க விருப்பங்க,
அந்த கமெண்ட்ஸை பேசுறது, அந்த கமெண்ட்ஸை நீங்க வந்து டைப் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, நம்மளுக்கும் வந்து கல்யாணம் ஆனவங்க சரி ஆகாதவங்க சரி, நம்மளும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறோம், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். உனக்கு உங்களுக்கு வந்து மகள்கள் இருக்கலாம், அந்த பேர பேத்திகள் கூட இருக்கலாம். அந்த வயசுல வயசுல இருக்கவங்களும் வந்து பேசுறீங்க ஏனே தெரியல. எல்லாரும் இப்படித்தான் அப்படின்னு நீங்க வந்து மனசுல பிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா யாரை பார்த்தாலும் உங்களுக்கு அப்படிதான் தோணும். அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பண்ணாதீங்க.
பண்ணாதீங்க.
ஏன் பண்றீங்க? உங்களோட தகுதியை நீங்க குறைச்சுக்கிறீங்க. நீங்க யாருன்னே தெரியாது, ஆனா உங்களோட தகுதியை நீங்க குறைச்சுக்கிறீங்க. இதே கமெண்ட்ஸ் பண்றவங்க தான் நாளைக்கு நான் ஒரு பொது இடத்துல எங்களை பாத்தீங்கன்னா வந்து பேசுறீங்க.
எங்களுக்கு நல்லா தெரியும்.
ஏன்னா அது எப்படி பேசுறீங்க, நல்லவங்க பேசுனாங்களா கெட்டதா பேசுனாங்களான்னு எங்களுக்கு தெரியல. ஆனா பேசுறீங்க, ஓகே நாங்களும் பேசுறோம். ஏன்னா அந்த ஒரு சிரிப்பான ஒரு முகத்தோட பேசுறப்போ இதுதான் எங்களோட லைஃப் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு கிடைக்கும்.
அப்போ நாங்க வந்து இவங்க அத நல்லவங்களா கெட்டவங்களா நாங்க பார்க்க மாட்டோம். பேசுனா எல்லாரும் பே- எல்லார்ட்டையும் பேசுவோம். ஓ நம்மளோட ஃபேமிலிஸ் இருக்காங்க, நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க, அதுக்காக நம்ம மரியாதை கொடுத்து பேசணுங்கிறதுக்காக நாங்க பேசுவோம். அதே திட்டுறவங்க எங்ககிட்ட வந்து பேசுவீங்க, அது இல்லையா ஆமாவா இல்லையான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க, சரிங்களா? நல்லவங்களாட்டு அக்கான்னு சொல்லி பேசுறீங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அக்கா அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது இருக்குதாக்கா, இது இருக்குதாக்கா, இது அப்படி இருக்குதாக்கா, எனக்கு அப்படி ஆகுதுக்கா, எனக்கு இப்படி ஆகுதுக்கா.
அத அப்படிதான், அதுதான் எனக்கு கேவலமா இருக்கு.
ஏண்டா அந்த ஐயோ யோ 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 சாமி சாமி சில கமெண்ட்ஸ் எல்லாம் நான் உண்மையாலுமே வந்து டெலீட் பண்ணி விட்டுருவேன் தெரியுங்களா? ஏன்னா வந்து நம்ம எங்களோட வீடியோஸ் பாக்குறவங்க நிறைய பேர் உமன்ஸ், காலேஜ் பிள்ளைங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாரும் வீடியோ பார்ப்பாங்க. அவங்க அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போய் படிக்கலாம்னு போய் படிக்கிறப்ப இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தா பாவம் அவங்களும் வந்து என்ன இப்படி எல்லாம் வருது அப்படிங்கிற அதான் வார்த்தைகள் கத்துக்காதவங்க கூட அந்த வார்த்தைகள் பார்த்தா கத்துக்குவாங்க. இதே அந்த மாதிரி எதுக்கு கமெண்ட்ஸ் பண்றீங்க? நான் என்ன இவ்வளவு நேரம் இப்ப சொன்னது வந்து பேட் கமெண்ட் பண்றவங்களுக்காக நான் சொன்னேன். இன்னும் இன்னும் கேவலகாலமா பேசியிருக்கிறீங்க.
இன்னும் இருக்கு நிறைய. சரி, எதுக்கு அதெல்லாம்
இப்ப ரீசெண்டா நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு வீடியோ போட்டாலும் கூத்தாடிங்கிறீங்க. ஏங்க கூத்தாடிகள்லாம் என்ன உங்களுக்குன்னு அவ்வளவு பெரிய இதான் நான் கேக்குறேன்.
தப்பான விஷயம் கிடையாது.
ஆஹ் அது தப்பான விஷயமே கிடையாது. ஆனா நீங்க வந்து நீங்க நான் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டா அஹ் கூத்தாடி அப்படின்னு சொல்லி சொல் போடுறீங்க. அந்த கூத்தாடுறது இருந்த இருக்கிறனாலதான் நீங்களாம் வந்து ஒரு பாட்டு பிடிக்குது, டான்ஸ் பிடிக்குதுன்னு சொல்லி பாக்குறீங்க, சரிங்களா? எல்லாம் வந்து கஷ்டத்தை மறந்து ஆஹ்
சந்தோஷ பிரியமா ஒரு இடத்துல சேர்றோம்ல, அந்த சந்தோஷ பிரியமா ஒரு பகிர்ந்துக்கிறோம், நாங்க வீடியோ போட்டுக்கிறோம், போட்டோ எடுத்துக்கிறோம், அது ஒரு சந்தோஷ பிரியமா எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
உம்
தப்பான விஷயமே இப்ப நான் எல்லாரும் சேர்ந்து தப்பான விஷயங்கள் நாங்க எந்த யாருமே பண்றது இல்லையே. தப்பான விஷயங்கள் பண்றாங்க, தப்பு பண்ணிக்கிறாங்க, மாட்டிக்கிறாங்க, போய்க்கிறாங்க. ஆனா நாங்க அப்படி பண்றது இல்லை. நல்ல விதமா தான் வீடியோஸ் போடுறோம், நல்ல விதமா தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வீடியோவும் கொடுக்குறோம். ஸோ அந்த நேரத்துல எங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல சந்திச்சுக்கிறோம், மீட் பண்ணிக்கிறோம், ஒரு பொது நிகழ்ச்சியிலேயோ ஒரு விழாவிலேயோ ஒரு ஃபங்க்ஷன்லயோ மீட் பண்ணிக்கிறோம். அப்ப நாங்க சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து வீடியோஸ் போட்டுக்கிறோம், அவ்வளவுதான். இது தப்பான விஷயமே பண்ணலையே.
அது என்னம்மா ஆஹ் எதுக்கு நீங்க அவ அவ கூட எல்லாம் பேசுறீங்க, நீங்க அவ கூட எல்லாம் பேசாதீங்க, அவெல்லாம் வந்து என்னது மண்டகணம் புடிச்சவோ, அவெல்லாம் வந்து தலகணம் புடி, எதுக்குங்க அப்படி சொல்றீங்க? அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. எல்லாருமே வந்து பொதுவா கஷ்டப்பட்டு வந்தவங்க தான், யாரும் கஷ்டப்பட்டு வராமலாம் கிடையாது. நீங்க ஏன் அவங்க கூட பேசுறீங்களா கேட்டா எங்க எங்க விருப்பம், பேசுறது பேசாதது எங்க விருப்பம், நாங்க பேசுறோம். எப்பவுமே வந்து ஒருத்தரை வந்து நீங்க வந்து ஒரு தப்பான கண்ணோ கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்க தப்பாதான் தெரிவாங்க. இதே வந்து அவங்க கூட பேசி பழகி பாருங்க, அவங்களுக்கு தெ- அவங்களோட அவங்க அவங்களோட அருமை உங்களுக்கு புடிச்சிரும் தெரிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். உண்மையாலுமே ஒருத்தர் வந்து நம்ம பார்க்கல ஐயோ அந்த பிள்ளை அப்படித்தான் அப்படின்னு நம்ம போயிடும். ஆனா அந்த அவதே அவங்க கூட பழகி பாருங்க, அவங்களோட கேரக்டர் உங்களுக்கு புரிஞ்சிரும், புடிச்சிரும்.
அப்புறம் அப்புறம் பெரிய ஆளுகளோட மட்டும் தான் நீங்க பேசுவீங்க, போட்டோ எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, சின்ன ஆளுகளெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, கேவலப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொன்னாரு.
ம் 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 ம்.
ஆஹ் ஆனா அப்படியும் ஒண்ணும் கிடையாது, சரிங்களா? பெரியவங்க சின்னவங்க, நாங்க பெருசு நீங்க சிறு, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே சமமான மனுஷங்க தானே. எல்லாமே வீடியோஸ் போடுறோம், நாலு பேத்துக்கு தெரியுது, நாலு பேத்துக்கு தெரியல ஒரு சில பேர், அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவும் இல்லை.
அப்படியெல்லாம் வந்து நாங்க பண்ண மாட்டோம். எல்லாருக்கூடயும் போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்து கூட எடுப்போம். ஏன்னா நீங்க வந்து எங்களை பார்த்துட்டு வந்து பேசுறீங்க அப்படிங்கிறப்போ உங்ககிட்ட நாங்க பேசாம இருப்போமா?
அதுவே எங்களுக்கு பெரிய விஷயம்.
அதுவே எங்களுக்கு பெரிய விஷயம் தான். ஓகேங்களா? அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, இப்போ வந்து முடிஞ்சிருச்சு அந்த விஷயம். பட் அதை பத்தி கேட்டு கேட்டதுனால இப்போ சொல்றேன். நீங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சப்போர்ட் பண்ற வீடியோ அப்படிங்கிறது வந்து ஆஹ் இப்போ வந்து முடிஞ்சிருச்சு, அந்த சாப்டர் க்ளோஸு, சம்மந்தப்பட்டவங்களா உள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து அந்த பிள்ளை நல்ல பிள்ளை அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் இப்ப தெரிஞ்சிருச்சு. அவ உண்மையாலுமே வந்து நல்ல பொண்ணு தான், நல்ல கேரக்டரு. பாக்குறதுக்கு தான் பிள்ளைய பாக்குறதுக்கு கொஞ்சம் ஹார்ஸோ டெரரா தெரிவா. ஆனா மதுரைக்கார பிள்ளைல அப்புறம் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். பட் வந்து குணங்கிறது வந்து அந்த குணம் உம் வெள்ளமானம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நல்ல பிள்ளைதான். பேசுனா சூப்பரா பேசுவா, அந்த வாயவே மூட மாட்டா, பேசிக்கிட்டே இருப்பா.
<laughs> சொக்க தங்கம்.
நம்மளாலதான் பேச முடியாது. நல்ல பொண்ணு, உண்மையாலுமே நல்ல பொண்ணுதான். நாங்க கூட ஆரம்பத்துல வந்துட்டு பேசுவாங்களா பேச மாட்டாங்களாலாம் நினைச்ச காலம்லாம் இருக்கு. ஆனா வந்து பட்டு ரொம்ப நல்ல பொண்ணு அந்த பிள்ளை. சோ அந்த பிள்ளை வந்து தப்பு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அந்த பிள்ளை யாருமே தப்பா பேசாதீங்க, சரிங்களா?
தப்பாவும் நினைக்காதீங்க.
எங்களை மாதிரிதான் அவங்களும். அந்த பாப்பா வந்து அந்த பொண்ணு வந்து அவ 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 வந்து உங்களுக்கு தெரியும் கஷ்டப்பட்டு வந்திருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அது நீங்க உடனே வந்து யாருமே கஷ்டப்படல, நீ அவங்க மட்டும் தான் கஷ்டப்பட்டான்னு சொல்லுங்க. அந்த பொண்ணு அதாவது நம்ம குடும்பத்தோட இருந்து கணவன் மனைவியா சேர்ந்து கஷ்டப்பட்டு வர்றது வேற. அவ அவ வந்து பையனை வச்சுக்கிட்டு தனியா நின்னு இத்தனை வருஷம் நாலு வருஷமா வந்து கஷ்டப்பட்டு வந்தது வேற.
சிங்கிள் பேரண்டா வந்து
சரி, ஓகேங்களா? ஆஹ் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணுமே தவிர அவங்கள வந்து நம்ம வந்து தப்பா பேசக்கூடாது. தப்பா பேசினாலும் அவங்கள போய் நம்ம கேட்கணும், ஓகேங்களா? அதை கேட்டிருந்தீங்க, அதுக்கான பதில் தான் இது. ஓகே, யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம சுமதி தான். ஓகேங்களா? இப்போ அடுத்த வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அக்கா சுமதி அக்காவோட ஃபங்க்ஷனுக்கு வந்து பத்திரிக்கை வச்சாங்கல்ல, அந்த ஃபங்க்ஷன் வந்து என்ன ஃபங்க்ஷன் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன ஃபங்க்ஷன்னா, நம்ம ஷாமுக்கு வந்து காது குத்துறாங்க, அந்த ஃபங்க்ஷன் தான் வந்து வச்சிருக்கிறாங்க. எப்போன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி மதுரையில தான் வந்து ஃபங்க்ஷன் வந்து வைக்கிறாங்க. அதோட இன்விடேஷன் வந்து என்னக்கான்னு சொல்லி கேட்டீங்க. இந்த இங்க இருக்கு. இதோ. அத தம்பியோட காது குத்துக்கு வந்து இன்விடேஷன் வந்து இப்படிதான் அடிச்சிருக்காங்க. உதயா ப்ரோ இருக்காரு, ஷாமு. இந்த முன்னாடி வந்து இதுதான் வந்து காதணி அழைப்புதல்னு சொல்லிட்டு இன்விடேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா சுமியோட சொந்தக்காரங்கள் சொல்லி போட்டிருக்கிறா. அதுக்கப்புறம் வந்து இன்னும் போட்டிருக்க எல்லாத்தையும் இன்வைட் பண்ணிருக்கா. யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராமு, ஃபேமிலிஸ் எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணிருக்காங்க. மதுரை பக்கம் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க. எங்க ஃபங்க்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனையூர் கூடல்புதூர் ரோடு, சிலையநேரி பாலம், சிலையநேரி பாலம் அருகில் அங்காள அங்காள ஈஸ்வரி மஹால்.
ஈஸ்வரி மகால்.
அதாவது ஆனையூர் கூடல்புதூர் ரோடு, சிலையநேரி பாலம் அருகில் அங்காள ஈஸ்வரி மஹாலில் நடைபெறுகிறது. எப்போ அப்படின்னா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி காலை ஒன்பது டு பத்தரை நல்லா சொல்லி போட்டிருக்கா. ஸோ வந்து பக்கத்துல யாராவது இருந்தீங்கன்னா, மதுரைக்கு பக்கத்துல யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க. அஹ் ஆஹ் கூப்பிட்டாதான் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த வாழ்த்தணும்னு மனசு இருந்தா யார் வேணா போலாம். ஓகேங்களா? எங்களுக்கே ஆச்சரியமா போச்சு. வந்து இன்விடேஷன் கொடுத்தது எல்லாமே எங்களுக்கே ஆச்சரியமா போச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவை. ஆஹ் ரொம்ப சந்தோஷம். ஓகே, இந்த மாதிரி சொந்தங்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் தான். எங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து நாங்கள் நல்லபடியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். ஆஹ் அதாவது பேட் கமெண்ட்ஸ் பண்ணவங்களுக்கு, நல்ல கமெண்ட்ஸ் பண்ணவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டோம்.
எல்லாத்துக்கும் மொத்தமா ரிப்ளை பண்ணிட்டோம்.
ஏதோ எங்களுக்கு ஓரளவுக்கு தான் மைண்ட்ல நான் வந்து ஏற்றி வச்சுக்கிறேன்.
என்ன ஏன்னா இதெல்லாம் ரிப்பீட்டடா வருது.
ஃபோன்ல ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னா நிறைய இது ஃபோன்ல நான் எடுக்கணும், நிறைய மெசேஜ். அதனால படிச்சதுல வந்து மெமரிஸ்ல இருக்கிறத வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். இப்போ சமீபமா கேட்டது இந்த விசேஷத்தை பத்தி கேட்டீங்க, அதையும் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? சரி, ஓகே. எங்களுக்கு வந்து இப்போ வரைக்கும் நல்லா கமெண்ட்ஸ் பண்ணி எங்களை வந்து வாழ்த்திட்டு வர நல்ல உள்ளவங்களுக்காக நன்றிகள் பல.
நன்றி நன்றி நன்றி.
பேட் கமெண்ட்ஸ் பண்றவங்களுக்கும் நன்றி. நீங்க பேட் கமெண்ட்ஸ் பண்ற எந்த அளவுக்கு பண்றீங்களோ அந்த அளவுக்கு நாங்க வந்து முன்னேறிக்கிட்டு தான் போவோம் தவிர நாங்க அடிமட்டத்துக்கு போகவும் மாட்டோம். ஓகேங்களா? அவங்களுக்கும் நன்றி, இவங்களுக்கும் நன்றி. சரி, ஓகே. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
உங்களில் இந்த வீடியோ உங்கள் கார்த்திசரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
இந்த வீடியோல வந்து இவர் பேச உள்ளன்னு யாரோ சொல்லிடாதீங்க. நான் பேச வர்றதுக்குள்ள இவர் இப்ப பேசிடுறாரு. அதனால வந்து நான் என்ன பேச வரேங்கன்னு நான் மறந்துடுறேன்.
மறந்துடுவேன். அதனால நான் கம்பெனி இருந்துக்கிட்டேன் அப்படின்னா பேசி ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருவான்.
ஓகேங்களா? நீங்களே பார்த்திருப்பீங்க, இவர் தொணதானு இடையில இடையில பேசுனதா பார்த்திருப்பீங்க.
ஆமா.
ஓகேங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து நம்ம மதுரையில வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணுவோம். மதுரை மக்களே வாங்க, எல்லாரும் சந்திப்போம். Okay, bye.